Puthukottai மாவட்டத்தில் மக்கள் சமூக பாதுகாப்பு சங்கத்தின் தமிழ்நாடு நிர்வாகிகள் அறிமுகம் மற்றும் உறுப்பினர்கள் அடையாள அட்டை வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. மக்கள் சமூக பாதுகாப்பு சங்கத்தின் தமிழ்நாடு மாநில நிர்வாகிகள் பதவியேற்றுக் கொண்டனர். மக்கள் சமூக பாதுகாப்பு சங்கத்தின் தமிழ்நாடு தலைவராக சிக்கந்தர் பொறுப்பேற்றுக் கொண்டார். இவர் திருமயம் ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் என்பது குறிப்பிடத்தக்கது. திருமயம் ஊராட்சி மன்ற அலுவலகம் அருகே நடைபெற்ற நிகழ்வில் ராஜேஷ், ஏகராஜ், சத்தியமூர்த்தி, குணசேகரன் உள்ளிட்டனர். இந்நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு புதுச்சேரி மக்கள் சமூக பாதுகாப்பு சங்கத்தின் நிறுவனர் வினோத்குமார், பொதுச் செயலாளர் ராஜன், மாநில மகளிர் அணி தலைவி செல்வி, சட்டம் ஒழுங்கு அணி தலைவர் சத்யகுமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் அனைத்து கட்சி பிரமுகர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் ஏராளமானோர் பங்கேற்றனர். மக்கள் சமூக பாதுகாப்பு சங்கத்தின் முக்கிய குறிக்கோளாக சமூக சேவை, மக்களின் அடிப்படை தேவைகள், மக்களுக்கான சட்ட உறுப்பினர்கள், பெண்கள் மேலாண்மை, சமூக பாதுகாப்பு, கல்வி, சுகாதாரம் ஆகியவற்றிற்கு முன்னுரிமை வழங்கப்படும் என மக்கள் சமூக பாதுகாப்பு சங்கத்தின் தமிழ்நாடு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட சிக்கந்தர் சிறப்புரை ஆற்றினார். இதனைத் தொடர்ந்து உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை மற்றும் சான்றிதழ் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது.
பல்வேறு பணிகளை முன்னெடுத்து சென்றுள்ளோம். இப்பொழுது அதிகாரியுடைய ஆட்சி நடைபெறுகிறது. நம்முடைய திமுக திராவிட ஆட்சிகளில் சில இடங்களில் எந்த பணியும் நடைபெறாத சுட்டிக்காட்டும் விதமாக இந்த மக்கள் சமூக பாதுகாப்பு சங்கத்தை இணைந்துள்ளோம். அதுல முக்கிய நோக்கமாக சமூக சேவை. இப்ப நான் எனக்கு விவரம் தெரிஞ்சு கிட்டத்தட்ட 27 ஆதரவற்றோருடைய பிணங்களை கொண்டு போய் அடக்கம் செய்திருக்கின்றேன். இதற்கு எனக்கு ஒரு ஆர்வம் இருந்ததன் காரணமாக தான். அதுபோல அடிப்படை தேவைகள் பல்வேறு இடங்களில் தேக்க நிலையில் இருக்கக்கூடிய அடிப்படை தேவைகளை அதிகாரிகளுடைய கவனத்துக்கு கொண்டு சென்று அதை மக்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பதுதான் இந்த சமூக சேவைத்துறை நோக்கம். சுகாதார கல்வி, எங்கெல்லாம் சுகாதாரம் சீர்கெட்டு இருக்கின்றதோ அதை அதிகாரிகளுடைய கவனத்துக்கு கொண்டு சென்று அதை உடனடியாக செயல்படுத்தி திறம்பட செயல்பட வேண்டும் என்பதற்கு தான் இந்த மக்கள் சமூக பாதுகாப்பு சங்கம். சட்ட விழிப்புணர்வு, எங்கெல்லாம் சட்டம் சரியா செயல்படவில்லையோ அங்கே சட்ட விழிப்புணர்வு செய்யப்படும். பெண்கள் மேலாண்மை, பெண்களுக்கு இன்னும் எத்தனை முறை கல்வி வந்தாலும் அவர்கள் இன்னும் மேலாண்மை அடையாமல் இருக்கின்றதனால் அவருக்கு மேலாண்மை சம்பந்தமாக விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும். சுயவாழ்வு, பெண்களுடைய சுயவாழ்வு சம்பந்தமாகவும் சமூக பாதுகாப்பு. சமூகத்தில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் 17 வயசு 16 வயசுல கல்யாணம் திருமணம் நடக்குது. மேக்சிமம் 18 வயசுக்கு பிறகுதான் பெண்களுக்கு திருமணம் நடக்கணும். அப்பதான் அவங்களுடைய வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். அதுக்காக அவங்களுடைய விழிப்புணர்வு, சமூக பாதுகாப்பு விழிப்புணர்வு செய்யப்படும் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி விடைபெறுகின்றேன். இப்போது வாழ்த்துறை.